வணக்கம். அறுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா காணும் திருமானூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுநல சிந்தனையாளரும் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞருமான அருள்மொழி ஐயா கடந்து வந்த பாதையை சிறிது நேரம் திரும்பி பார்ப்போம். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Thirumanur கிராமத்தைச் சேர்ந்த தந்தையார் ரத்தினம், தாயார் மீனாட்சி சுந்தரம் அம்மாள் இருவருக்கும் பிறந்தவர் அருள்மொழி வழக்கறிஞர் அவர்கள். பிறப்பு இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று பிறந்து படிப்பு காலத்தை ஒன்று முதல் ஐந்து ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப தொடக்கப்பள்ளி திருமானூர் படித்துள்ளார். அடுத்து தனது படிப்பை ஆறு முதல் ஒன்பது வரை அரசு உயர்நிலைப்பள்ளி திருமானூரில் படித்துள்ளார். தனது அடுத்த கட்ட படிப்பை பத்து பதினொன்று வரை சீனிவாசராவ் மேல்நிலைப்பள்ளி திருவையாறில் படித்துள்ளார். அடுத்து பியூசி அரசு கலை கல்லூரி அரியலூரில் படித்துள்ளார். மேலும் பிஎஸ்சி கணிதம் நேஷனல் கல்லூரி திருச்சிராப்பள்ளியில் படித்துள்ளார். மேலும் பிஎல் அரசு சட்டக்கல்லூரி திருச்சிராப்பள்ளியில் படித்துள்ளார். மேலும் பார் கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மார்ச்சில் வழக்கறிஞராக பதிவு செய்கிறார். மேலும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக முப்பத்தி நான்கு ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வழக்கறிஞராக ஐந்து ஆண்டுகள் வரை நிறைவு செய்கிறார். அடுத்து தமிழ்நாடு தொழில் முதலீட்டா கழக வழக்கறிஞராக இரண்டு ஆண்டுகள் பணி செய்கிறார். பெருநகர சென்னை மாநகராட்சி நிலை வழக்கறிஞராக ஒன்பது ஆண்டுகள் சிறப்பாக பணி செய்கிறார். அடுத்து சமூக சேவைகள் குறித்து பார்ப்போம். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் திருமானூர் திருப்பணி கமிட்டி உறுப்பினராக பணியாற்றி சுமார் தனிப்பட்ட முறையில் இரண்டு லட்சத்திற்கு மேல் திருப்ப திருப்பணிகள் ரெண்டாயிரத்தி நாலில் செய்கிறார். திருமானூர் பேருந்து நிலைய நிழற்குடையை சீரமைக்க ரெண்டாயிரத்தி ஏழில் திருச்சி சாரதாஸ் மூலமாக சுமார் ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் டைல்ஸ் பதித்து நாற்பது ரயில்வே டைப் சேர், அறுபது டியூப் லைட்கள், எட்டு மின் விசிறிகள், மின் கட்டணத்தை அவர்களே ஏற்றது உட்பட பெற்று தந்து உள்ளார். தமிழகம் முழுக்க ஜல்லிக்கட்டு நடத்த உச்சநீதிமன்றத்தில் தடை இருந்த நிலையில் திருமானூரில் நடத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உச்சநீதிமன்றத்தில் ஆணை பெற்று நடத்த உதவி செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே திருமானூர் பால்வாடி குழந்தைகளுக்கான யூனிஃபார்ம் நூத்தி இருபது பேருக்கு சென்னை சில்க்ஸ் மூலமாக பெற்று அதனை தைத்து விழா நடத்தி வழங்கியுள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் திருமானூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு உண்டான அனைத்து கட்டிடங்களுக்கும் பெயிண்ட் சுமார் ரூபாய் ஒரு லட்சம் செலவில் செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அரசு மேல்நிலைப்பள்ளி திருமானூரில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த இருநூத்தி முப்பது மாணவர்களுக்கான பாடநோட்டுகள் சைதை துரைசாமி அவர்களுடைய மனிதநேய அறக்கட்டளையிலிருந்து பெற்று தந்துள்ளார். திருமானூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாக முன்புறம் கார்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் அமைக்க முட்கம்பி வேலி அமைக்க உதவி செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க உதவியது. அந்த ஆண்டில் காம்பவுண்ட் முன்புறம் பெயிண்ட் பண்ணி திருக்குறள் எழுதிய அழகுபடுத்தியது செய்துள்ளார். திருமானூர் கைலாசநாதர் திருக்கோவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் வசந்த மண்டபம் செட் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் செலவில் அமைத்து தந்துள்ளார். திருமானூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்புறம் பொதுமக்கள் சிறுநீர் கழிப்பதை கருத்தில் கொண்டு இலவச சிறுநீர் கழிப்பிடம் ரூபாய் முப்பதாயிரம் செலவில் கட்டி தண்ணீர் இணைப்பு வழங்கி உள்ளார். திருமானூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொதுமக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் செலவில் இயந்திரம் அமைத்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்துள்ளார். திருமானூர் பேருந்து நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சத்தில் அமைக்கப்பட வேண்டிய பணிகளை செய்து வருகிறார். மேலும் அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க, ஒரு பகுதிக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நாடு முழுக்க இவருடைய பணி சிறக்க வேண்டும். இவர் போல இன்னும் பல தன்னார்வலர்கள் நாட்டுக்காக பாடுபட வேண்டும் என்று அவர் பிறந்த நாள் இன்று அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.